கேட்ட பாடத்தை வாழ வரம் வேண்டும்.
திவ்ய இயேசுவே, நாங்கள் உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியிருந்து ஸ்தோத்திரம் செலுத்துகின்றோம்.
சிறியோராகிய என் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என தீர்ப்பிடுபவரும், இடப்பக்கத்தில் உள்ளவரை பார்த்து, சபிக்கப்பட்டவர்களே, என்னிடமிருந்து அகன்று போகுங்கள், அலகிக்கும் அதன் தூதருக்கும் ஏற்பாடு தீர்ப்பிட போகின்றவருமாகிய இயேசுவையே இன்று மனிதன் தீர்ப்பிட துணிந்து விட்டான். நான் யாரை விடுதலை செய்ய வேண்டும் என விரும்புகின்றீர்கள்? பரபாவையா அல்லது மெசியா என்னும் இயேசுவையா? இயேசுவை விடுதலை செய்ய அனுமதிக்காது இயேசுவை கசையால் அடித்து சிலுவையில் அறையுமாறு விருப்பம் தெரிவிக்கின்றது இந்த மனித இனம். விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணிடம் இயேசு நிமிர்ந்து பார்த்து, அம்மா, அவர்கள் எங்கே? நீ குற்றவாளி என்று எவரும் தீர்ப்பிடவில்லையா? நானும் தீர்ப்பளிக்கவில்லை. நீர் போகலாம், இனி பாவம் செய்யாதீர் என்று கூறிய இயேசுவுக்கு இன்று மனிதன் அநியாய தீர்ப்பு வழங்குகின்றான். உங்களுக்கும் கூறுவது யாதென்றால், பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்காதீர்கள். சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை கூர்ந்து கவனிப்பதேன்? உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை நீங்கள் பார்க்காமல் இருந்து கொண்டு உங்கள் சகோதரன் அல்லது சகோதரியிடம் உன் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்கட்டுமா என்று எப்படி கேட்க முடியும்? ஆகவே இயேசு இன்று எமக்கு கூறும் அறிவுரையாக எடுத்தெறியுங்கள். அதன் பின் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்க உங்களுக்கு தெளிவாய் கண் தெரியும் என கூறி எம்மையும் யாருக்கும் வேண்டாம் என அழைக்கின்றார். செபம். அன்பான ஆண்டவரே, நாம் நமது அன்றாட வாழ்விலே பிறரை தீர்ப்பளிக்காத
தள்ளாட சிலுவையின் பாதையில் முதல் முறையாக விழுகின்றார். எருசலேமில் துள்ளி திரிந்த பாதங்கள் இங்கே நடக்க முடியாமல் வீழ்ந்து கிடக்கின்றது. சுமக்க முடியாமல் சிலுவையோடு தரையில் சாய்கிறது. நோயுற்ற மனிதரை சுகமாக்கியவர், இம்மானுடம் வாழ கருணை மழை பொழிந்தவர் இங்கே சிலுவையின் பாரத்தால் வீழ்ந்து கிடக்கின்றார்.
விழுந்தவர் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்ற எழுந்து நடக்கின்றார். துன்ப துயரங்கள், நோய்கள், வியாதிகள் வரும்போது அழுவது இயற்கைதானே. துன்பங்களால் துவண்டு அப்படியே விழுந்து கிடப்பதும் மனித பலவீனம். ஒரு முறையாவது நம்பிக்கையோடு எழுவதுதான் இறை சக்தியுடன் இணைந்த மனித பலம். பாவத்தில் விழுந்த மனிதா, நீ
சோர்ந்து போகலாமோ? தேர்ந்து கொண்ட உன் பிள்ளை நான் சோர்ந்து போகலாமோ? என் பாவ சேற்றுக்குள் விழுந்த என்னை, என் பாவ சேற்றுக்குள் விழுந்த என்னை உன் தூய இரத்தம் கொண்டு
அவனது ஆடை. ஆனால் தரணியை மீட்க வந்த மாவீரன் இன்று ஆடைகள் களையப்பட்டு நிர்வாணமாக்கப்படுகின்றார். இச்செயலில் நாங்கள் அனைவரும் பங்காளிகள். ஒட்டுமொத்த மனித பாவங்களை ஏற்றது குற்றமா? உலகத்தை மீட்க வந்தது குற்றமா? அதற்காகவா ஆண்டவரின் ஆடைகள் களையப்படுகின்றது? பிரியமானவர்களே, இன்றும் சந்தர்ப்பங்களில் தெரிந்தும் தெரியாமலும் ஆடைகளை களைந்து அவமானத்திற்கு உட்படுத்துகின்றோம். சொல்லி புரணி பேசி குற்றமற்றவர்களை குற்றவாளியாக மாற்றும் போது அவர்களது ஆடைகளை களைந்து அவமானப்படுத்துகின்றோம். செய்யாத பிழைகளுக்கு தீர்ப்பு வழங்கி அவமானப்படுத்துகின்றோம்.
முடியாது. பல மாபெரும் குற்றங்கள் புரிந்த வலிமையான குற்றவாளிகளின் கையில் அறையப்பட்டு இலகுவாக ஏறிய ஆணிகள் பலமற்று போகின்றது. அவை இனி ஒருபோதும் வெறும் ஆணிகள் அல்ல, மாறாக அவை இனி இறைமகன் இயேசு கைகளில் ஏந்திய செங்கோலாக மாறிவிட்டன. தூய யோவான் கூறுவது போல, சிலுவை இயேசுவின் பாடுகள் இறப்பின் மூலம் இயேசு அரசரின் சிம்மாசனமாகவும் அவருக்கு சூடப்பட்ட முள்முடி இயேசு அரசரின் மணிமுடியாகவும் மாறுகின்றது. அவ்வாறெனின் அவர் கையில் ஏந்திய ஆணிகள் செங்கோல் அல்லவா?
உம் இரத்தத்தால் என்னை கழுவும். உலகின் பாவம் போக்கும் இயேசுவே.
உம் இரத்தத்தால் என்னை கழுவும்.
உலகின் பாவம் போக்கும் இயேசுவே,
உம் இரத்தத்தால் என்னை கழுவும்.
திவ்ய இயேசுவே, நாங்கள் உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி கலந்த ஸ்தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஊடுருவி பாயும். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 2, இறைவசனங்கள் 34 தொடக்கம் 35.
அன்னையின் மடியில் அமுதம், தாயின் மடியில் மகிழ்ந்து தவழ்ந்த இறைமகன் இயேசு உயிரற்ற உடலாக வளர்த்தப்படுகின்றார். உம் ஆன்மாவையும் ஒரு வாள் ஊடுருவும் என்று அந்த சிமியோன் சொன்னதை வேதனையோடு நினைத்து பார்க்கின்றாள். தியாகத்தின் செம்மல் தாய், ஊட்டி விடுபவள் தாய், உருவாக்கி வளர்ப்பவள் தாய், நல்லவையெல்லாம் தருபவள் தாய், அள்ளி அணைப்பதும் அருகிருந்து தட்டி கொடுப்பவளும் தாய். இவ்வாறாக தனக்காக வாழாமல் தன் ஒரே மகனுக்காக இறைவனின் சித்தத்திற்கு அமைய மீட்பு திட்டத்தில் என்றும் அர்ப்பணித்தவள் அன்னை மரியாள்.
எனது சிந்தனை, சொல், செயல் மற்றவருக்கு வாழ்வை கொடுக்க வரம் தாரும். ஆமென்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆத்துமாக்கள் சர்வேசுரனுடைய இரக்கத்தினால் சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது.
பரிசுத்த கன்னி மரியாள் திருவயிற்றினிலே எங்களுக்காக மனிதவதாரம் பண்ணின எங்கள் தெய்வமே இயேசுவே, தயவாயிரும் சுவாமி. தாழ்ச்சியை கற்பிக்க சீடர் பாதங்களை எங்களுக்காக கழுவி பணிந்த எங்கள் சிநேகமே இயேசுவே,
தயவாயிரும் சுவாமி, தயவாயிரும்.
திவ்ய இயேசுவே, நாங்கள் உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி கலந்த சோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனென்றால் உமது அற்புத சிலுவையைக் கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீரே சுவாமி.
நம் ஆண்டவர் இயேசு பட்ட ஐந்து திருக்காயங்களை குறித்தும் பரிசுத்த ஆண்டவர் உம்முடனே, பெண்கள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனுடைய தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியானவருக்கு மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல.
திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுவது போல எங்களை இப்பொழுதும் எப்பொழுதும் கண்ணின் இமை போல காப்பவர் ஆண்டவர் தான். இது இந்த நாட்களிலே ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்வின் அனுபவங்களாக மாறிக்கொண்டிருக்கிறது. மனிதர்களை நம்புகின்றோம், பொருட்களை நம்புகின்றோம், ஏமாற்றப்படுகின்றோம், சோர்ந்து போகின்றோம், துவண்டு போய் நம்பிக்கை இழந்து தற்கொலை நிலைக்கு நாங்கள் எங்களை இட்டுச் செல்லுகின்றோம். இவற்றுக்கெல்லாம் உச்சமாக நாங்கள் சொல்றோமே, ஆண்டவரை நாங்கள் நம்புகின்ற பொழுது எங்களுடைய வாழ்வு பச்சை பசேல் என்று வளமாக இருக்கும். அதைத்தான் திருப்பாடல் ஆசிரியர் 118:8 சொல்லுவார். அதான் வேதாகமத்தினுடைய மத்திய வசனம். வேதாகமத்தை நாங்கள் திருப்புவோம் என்றால் மத்தியிலே இருக்கின்ற வசனம், நடுவிலே திருப்பாடல் 118:8. மனிதரை நம்புவோர் ஏமாற்றம் அடைகின்றனர்.
ஆமென். விண்ணக அப்பத்தை அவர்களுக்கு கொடுத்தருளினீர். மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உம் திரு உடல் திரு இரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள் புரிவீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.